ஆத்ம பிரகாஷ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். புதிய ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து என்னுடைய அனுபவங்களை நம்ம சேனலில் நான் பதிவேற்றம் செய்துக்கிட்டு இருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரசன்ன ரீதியாக இன்றைக்கி என்ன சொல்லுதுன்னு சொல்கிறத என்னுடைய கருத்துக்களை தினமும் சொல்லலான்னு இருக்கேன். அதை பற்றி உங்கள் கூட இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன். சரி, இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும், இன்றைக்கி என்ன பிரசன்னம் என்ன சொல்ல வருது, இந்த பிரபஞ்சம் என்ன நம்மளுக்கு சொல்ல வருது அப்படின்னா 3 ராசி மண்டலங்களுக்கு சொல்லுதுங்க. குறிப்பாக மேச ராசி, சிம்ம ராசி, அதுக்கப்புறம் தனுசு ராசி. மேச ராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம், இது மூணுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த 3 ராசிக்குள்ள ஏன் இந்த சுக்கிரனுடைய விஷயத்தை இன்னைக்கு இண்டிகேட் பண்றேன்னா, இன்னைக்கு பிரசன்னத்துல பலமா கேது மேல போய் இன்னைக்கு கேது தான் பலமா இருக்காருங்க பிரசன்னத்துல. அப்போ இந்த கேது என்ன பண்ண போறான்னா சிம்ம ராசியும் தனுசு ராசியும் மேஷ ராசியும் கட்டுப்படுத்த போறார். அப்ப என்ன கொடுக்க போறாருன்னா, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்துல பெண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை, அதே மாதிரி புதுசா சர்ஜரி வயிறு பகுதி, இதய பகுதி, அடிவயிறு பகுதி, இல்லை வயிற்றுக்கு வந்து மாத்திரை எடுக்கிறது, டைஜஷன் பிரச்சனை, இது எல்லாமே டென்ஷன்ஸை கொடுப்பார். இன்னைக்கு கேது பலமாக இருக்கிறதுனால 3 விஷயங்கள் நம்மளுடைய இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில் நடக்கும். என்ன நடக்க போகுதுன்னா, இன்னைக்கு வழக்கமாக காலையில் நீர் ஆகாரங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு சில பேர் விருப்பப்பட்டிருப்பாங்க. இன்னொன்று டீ கடை. இன்னைக்கு டீ கடையோ டீயோ நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு அதிகமாக இன்னைக்கு நாளில் நம்ம வந்து அதிகமாக அதை சாப்பிடக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா டீயை குறிக்கக்கூடிய கார கிரகம் கேது. அதே மாதிரி டெய்லரிங், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து ஒரு விதமான வலி, வேதனைகள், இதெல்லாமே இந்த கேது இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை மென்டல் டார்ச்சர் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பிரசன்னம் வரதா சுட்டி காட்டுது. ஏன்னா அந்த கேது செவ்வாயை நோக்கி போகிறதுனால அந்த செவ்வாய் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார், சனியை பார்த்துக்கிட்டு இருக்கார். பொருளாதார ரீதியான பயம், வேதனை இதெல்லாம் இன்னைக்கு போட்டு ஒரு ஆட்டம் ஆட்ட போகுது. அதனால இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு வர வரைக்கும் இந்த டென்ஷன்ஸ் இருக்கும் இந்த 3 ராசிக்காரங்களுக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக வீட்டில் யாருக்காவது வயிறு, அடிவயிறு, சளி தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்தால் உடனே பார்த்துருங்க. இல்லைன்னா சர்ஜரி வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும் இந்த கேது. அதே மாதிரி இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக இன்னைக்கு நம்ம நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லக்கூடிய விருப்பம் ஏற்படும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தானே லீவுங்க, அதனால் சாப்பிடுவாங்கன்னு நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி சில பேர் வழக்கத்துக்கு மீறி இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடுவாங்க. இன்றைய நாள் அது நடக்கும். இன்றைக்கி நீங்கள் எங்கே போனாலும் பைரவர்கள் இல்லைன்னா விநாயகர் பெருமான் உங்களை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு ஃபுல்லாக உங்களை காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் பைரவர்கள் இல்லை இந்த வீடியோ பார்க்கும் போது பைரவரோ விநாயகருடைய படமோ இது உங்களை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் அந்த லிங்கை கொண்டு வந்து கொடுக்குங்க. அதனால் இந்த 3 ராசி மண்டலம் காரங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக சிம்மராசிக்காரெல்லாம் அவங்க அம்மா, ஒரு சிம்மராசிக்காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனோ பொண்ணோ இருந்தால் அவங்க அம்மாவை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு மெடிக்கல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பிறர் பெண்கள் ரீதியாகவோ பிரச்சனைகள் வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மூணுமே இன்னைக்கு பிரசனம் சுட்டி காட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து அன்றைய நாள் என்ன சொல்லுது, அப்போ ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு பலவிதமான தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, பெரும்பாலான நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் மீட் பண்ணுறீங்க, அவங்க ஜாதகத்தை வாங்கி நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும், செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கும், செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும், சனி சந்திரன், சனி சுக்கிரன் இந்த சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய பர்த் சார்ட்டில் சூரியன் போய் கண்டிப்பாக புதனோட சம்பந்தப்பட்டிருப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய சில கேசஸ் வந்து சில பேர் மேலே பாயும். அது இந்த மேசம், இந்த சிம்மம், இந்த தனுசு, இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து தகராறு, சொத்து சார்ந்த விஷயங்கள்ல பஞ்சாயத்துகள் வரும். சில வழிபாடுகள் நம்மளுக்கு எதிர்மறையாக செயல்படும். அதை நிறைய பேர்ட்ட சொல்ல போகும்போது அதை ஏற்றுக்க மாட்டுறாங்க. பிறருடைய மனமும் அது வந்து புண்படுது. அதனால அதெல்லாம் நான் சொல்றது இல்லை. சில ரெகுலராக செய்யக்கூடிய வழிபாடுகளே நம்மளுக்கு பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி சார், ஃபுல்லாக நெகட்டிவாகவே சொல்கிறீங்க. சரி, இது வரைக்கும் நீங்கள் வந்து இப்போலாம் நடக்கும், இப்போலாம் நடக்கும், இதெல்லாம் நடக்காமல் இருக்க நான் என்ன பண்ணுறது? அடுத்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும் இல்லையா? கன்னிமார்கள் வழிபாடுங்க. கன்னி தெய்வ வழிபாடு, கன்னிமார்கள் வழிபாடு, சப்த கன்னிகள் வழிபாடு. குறிப்பாக இந்த 3 ராசிக்காரங்களும் தொடர்ந்து 48 நாட்களுக்கு செய்தாங்கன்னா இந்த பிரச்சனைகளை விமோச்சனம் கிடைக்கும். இதுதான் ஒரு வழிபாட்டு முறை. இதுதான் பிரசன்னம் சொல்லுது. ஏன்னா சுக்கிரன் என்னைக்குமே சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாகங்க இந்த டயாலிசிஸ் பண்றவங்க, குறிப்பாக கிட்னியில் ஏதாவது பிரச்சனை இருக்கணும்னு யாராவது இண்டிகேட் பண்ணிட்டாங்கன்னா, யூரின் போகக்கூடிய பிரச்சனை, அதிகமாக புரோட்டீன் அதிகமாக யூரின்ல புரோட்டீன் போகக்கூடிய பிரச்சனை, அவங்கெல்லாம் இந்த 48 நாளைக்கு கவனமாக இருக்கணுங்க.
ஏன்னா ஒரு பிரசன்னம் எப்போதுமே 81 நாள் வரைக்கும் வேலை செய்யும். ஆனால் நான் அதை வந்து 48 நாள் தான் எடுத்துக்குவேன். ஒரு மண்டலம் அந்த அந்த விஷயம் வந்து கிரியேட் ஆகும். அதில் அனுபவங்களே சிறந்த ஆசான். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய அனுபவங்களை சொன்னாலும் நம்ம நேர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு தினமும் என்னென்ன பிரசன்னம் என்ன சொல்லுதுன்னு சொல்றதை நம்ம மக்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம். இன்றைக்கி நீங்கள் வந்து அதிகமாக சேட் பண்ணக்கூடிய ஒரு மந்திரம் சிவாய நம என்கின்ற ஒரு மந்திரம் எல்லாருமே இன்னைக்கு தொடர்ந்து சொல்லுங்கள். சிவனுடைய ஆலயத்துக்கு இன்னைக்கு போங்க. 4:30 6 சொல்லக்கூடிய இந்த நேரம் வந்து ரொம்ப நல்ல நேரம். திங்கட்கிழமை எல்லாரும் போய் சாமி தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பிரசன்னம் சொல்லுச்சுன்னு சொல்றதை அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நான் கமெண்ட்ல எதிர்பார்க்கிறேன். எல்லாருக்குமே என்னுடைய அற்புத மகான் கதிரேசனையாருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நான் நேற்று ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நேற்று வந்து சரக்கலைன்னு சொல்லக்கூடிய ஒரு வகுப்பு அடியேன் எடுத்திருந்தேன். நிறைய நண்பர்கள் வந்து கலந்துருந்தாங்க. ரொம்ப வியப்பாக நிறைய சம்பவங்கள் நடந்தது. அதை பற்றி அவங்களே வீடியோவில் பேசுவாங்க, நீங்கள் கேளுங்க. தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எல்லாருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான அன்பான வணக்கங்கள்.